Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான இந்த டிசம்பர் மாத பலன்களை தான் இப்போ நான் சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மாதத்திலுடைய கிரக நிலைகள் பார்க்கும்போது மேஷம் முதல் மீன ராசி வரையிலான ராசிகளிலே பன்னிரெண்டு ராசிகளிலே இந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியிலே குரு பகவான் பெற்றிருக்கிறார். அவர் வக்கரம் பெற்று இப்போது வக்கர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். மேஷராசியிலே குரு வீற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கடகராசியிலே இந்த டிசம்பர் மாத பலன் ஆரம்பிக்கும் நாளன்று சந்திரன் கடகத்தில் இருக்கிறார். அவருடைய சொந்த வீட்டிலான கடகத்தில் இருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது துலாம் ராசியிலே அந்த ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் வீற்றிருக்கிறார். விருச்சிக ராசியிலே சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். தனுசு ராசியிலே புதன் இருக்கிறார். மகர ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். அவர் அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு கும்பத்திலும் மாற இருக்கிறார். அதனால் சனி பகவான் மகரம் கும்பம் இரண்டு ராசியிலுமே இருக்கக்கூடியவராக விளங்குகிறார். கடைசியாக மீன ராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த நவகிரகங்களை வைத்துத்தான் இந்த டிசம்பர் மாத பலனை சொல்ல இருக்கிறேன். இந்த டிசம்பர் மாதத்திலே இந்த நவகிரகத்தால் என்னென்ன பலன்கள் ஏற்படும், ஒவ்வொரு ராசிக்கும் எல்லா பலன்கள் நடைபெறும், அந்த பலன்களை தெரிந்து கொண்டு எந்த பரிகாரம் எந்தெந்த தெய்வ எந்தெந்த தெய்வத்திற்கு செய்தால் எப்படி நம் பிரச்சனைகள் தீரும் என்பதை கருத்தில் கொண்டு நான் விளக்கமாக உங்களுக்கு கூற இருக்கிறேன். அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தை கடந்து விடலாம். நல்ல பலன்கள், கெட்ட பலன்கள் இருப்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்குண்டான பரிகாரங்களை நான் சொல்லுவேன். அதன்படி நீங்கள் அந்த வழிபாடு முறையை தெரிந்து கொண்டு எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எப்படி பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து புரிந்து கொண்டு செய்தால் கண்டிப்பாக நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடுவீர்கள். இதன் பிறகு இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதுக்குண்டான தெய்வங்களையும் நான் கூற இருக்கிறேன், வழிபாட்டுக்குரிய தெய்வங்களையும் கூற இருக்கிறேன். அதன்படி நீங்கள் அந்த தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு இந்த உங்கள் ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக வெளியே வந்து விடுவீர்கள். எனவே இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான இந்த நவ கிரகங்கள் வீட்டிற்கும் இடத்தையும் அதற்குண்டான பலாமலையும் சொல்லிவிட்டேன். அதன்படி நீங்கள் நடந்தால் எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி இப்பொழுது அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை கூறவிருக்கிறேன். பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான டிசம்பர் மாத பலன் தான் சொல்லிட்டு வரேன் இப்போது. அந்த வகையில் இப்போது சிம்மராசி பற்றி சொல்ல போகிறேன். அப்போ அந்த சிம்மராசி பிறந்தவங்க நான் சொல்கிறத கவனமாக கேட்டு உங்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும், அது எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம், அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன, எந்த தெய்வத்தை வணங்கலாம், இந்த டிசம்பர் மாத பலனை எப்படி நம்ம கொண்டு போய் நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்தோட கவனமாக கேட்டு நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு இப்போ என்னுடைய குருநாதனை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னுடைய ஆத்மாதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். சிம்மராசிக்காரங்களுக்கு நல்லா தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் இந்த டிசம்பர் மாத பலன் நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் குறையும். அதை கூட நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு வந்து இப்போது புது புது எண்ணங்கள் மனசில் உருவாகும். இதனால் வரைக்கும் அந்த எண்ணங்கள் வந்திருக்காது, திடீர்னு உதயமாகும். அப்போ அதை நீங்கள் உடனே சரி பண்ணிக்கணும். நல்ல விஷயமாக தான் வரும், அப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். அது பண்ணிட்டு வரணும். நல்லா கேட்டுங்க. இது வரைக்கும் நீங்கள் யாரையும் போய் பார்க்காம இருந்த நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் தேடி போய் பார்க்க வேண்டும். நீங்கள் தேடி போய் பார்க்கணும். அப்போ தான் அவங்களோட உதவி கிடைக்கும். அது மாதிரி நல்லது நடக்க போகுது. குருவுடைய பயிற்சி நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. சனியோட பயிற்சி நல்லா தான் இருக்குது. இந்த ராகு கேது பயிற்சி மட்டும் தான் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. அதை பற்றி கவலைப்பட வேணாம். பெரும்பாலுமான கிரகங்கள் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. அதனால் அந்த வகையில் நீங்கள் துணிச்சலாக தைரியமாக எது இருந்தாலும் பண்ணலாம். ஆனால் ஆத்திரம் அவசரம் மட்டும் கூடாது உங்களுக்கு. அது உங்களுக்கு பிறவிலே வந்த விஷயம். அதனால் அதை கொஞ்சம் குறைச்சிட்டு வாங்க. நிறைய இறை சிந்தனை, அது மாதிரி பொதுவாக சொல்லியிருக்க மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய தெய்வங்களை வணங்கலாம். விரதம் போட்டு நீங்கள் நீங்கள் அதிகமாக இறை நம்பிக்கை இருக்கும். ஆனால் பெருசாக வந்து இந்த விரதம் இருக்கணும், அவ விழுந்து விழுந்து கும்பிடணும் அப்படிலாம் உங்களுக்கு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்காது. ஓரளவுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் முடிய போகுது, நல்லது நடக்க போகுதுன்றனால நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு தெய்வத்தை நோக்கி விரதம் இருக்கலாம், வழிபாடு செய்யலாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது வந்து ஒரு சிவன் அம்சமாக உள்ள தெய்வம் வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. உங்கள் சிம்மராசிக்கு சிவனுடைய அம்சம் தான் பெரும்பாலும் விளங்கப்படுது. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் திருவண்ணாமலை ஒரு தடவை போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இந்த இந்த டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
கார்த்திகை மாதத்தில் போயிட்டு வரலாம், மார்கழியில் போயிட்டு வரலாம். இந்த ரெண்டுமே கலந்தது தான் டிசம்பர் மாதம். அதனால் இதை நீங்கள் வழிபாடு பண்ணணும். இது இல்லாமல் எங்கேயாவது ஒரு கோவிலில் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஐயப்ப பக்தர்கள் சீசன் நடக்குது, நிறைய இடத்துல பூஜை பண்ணுவாங்க, ஓமம் வளர்த்து பண்ணுவாங்க பூஜை. அந்த ஓமத்தில் கலந்துங்க, அந்த நெருப்பு வரும், நெருப்பில் தானே ஓமம் பண்ணுவாங்க. அந்த ஓம பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்காத விஷயமும் நடக்கும். அதுதான் முக்கியமாக சொல்லப்படுது. அதனால் அந்த நீங்கள் தான் ஓமம் வளர்த்து பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது நடைபெறும் இடங்களிலே கோவிலில் நடக்கும், பெரிய பெரிய திருவிழாக்கள் பண்ணுவாங்க. இப்போது இப்போ இந்த கார்த்திகை மாதம் பார்த்துட்டிங்களா, கார்த்திகை மார்கழி ரெண்டுமே இறை சிந்தனையோடு உள்ள மாதம். கடவுள் நிறைய விசேஷங்கள் நடக்கும் கோவிலில். அதனால் அதில் கலந்துங்க, அது கலந்துக்கிட்டாலே போதும். அதை அது நீங்கள் அதில் பயன்பெறல. இல்லைன்னா உங்களால் முடிஞ்சாக்கா ஏதோ ஒரு பண உதவியோ பொருள் உதவியோ கொடுத்து அந்த கோவிலில் நீங்கள் கலந்துக்கலாம். அப்போது அதனுடைய பாசிட்டிவான அந்த எனர்ஜி கிடைச்சி உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. வீட்டில் பெரும்பாலும் இருக்காதிங்க, வெளியில் சுற்றிட்டு வாங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் இப்படின்ற சிந்தனையோடு இருங்க. அப்போ கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா கூட ஒரு நாள் கண்டிப்பாக அது உங்களுக்கு கிளிக் ஆகும். நடைமுறைப்படுத்தி அதில் வெற்றி காணுவீங்க. அதனால் வரக்கூடிய அடுத்த வருஷத்துக்கு வருஷத்துக்கு நீங்கள் இப்போவே நீங்கள் அஸ்திவாரம் போட்டுடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இதனால் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆக போகுது. இறை நம்பிக்கையோடு இருங்க, தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. ஏன்னா இந்த ஆத்திரம் அவசர குணம் இருக்கிறனால தியானம் பண்ணால் அது கொஞ்சம் மட்டுப்படும், ஒரு தெளிந்த சிந்தனை கிடைக்கும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெரியவங்களுக்கு அந்த ம மரியாதை கொடுங்க, வணங்கிட்டு வாங்க. நல்லா கேட்டுங்க. ஜீவ சமாதி தரிசனம் அது நீங்கள் போயிட்டு வரது நல்லது. இந்த கார்த்திகை மாதத்தில் பண்ணால் நல்லா கேட்டுங்க. கார்த்திகை மாதத்தில் ஜீவசமாதி தரிசனம் பண்ணால் அவ்வளோ விசேஷம் சொல்லப்படுது. ஏன்னா அது லக்ஷ்மியை வாசம் செய்யக்கூடிய மாதம், இறை சிந்தனையுடைய மாதம். அதனால் வந்து இந்த கார்த்திகையில் தான் முருகர் பிறந்தார். அதே மாதிரி வந்து சிவனுடைய அம்சமும் இந்த கார்த்திகையில் தான் சொல்லப்படுது. சிவனுடைய சக்தியை வந்து தன்னுடைய இடபாகத்தை கொடுத்தது இந்த கார்த்திகை மாதத்துல தான். அதனால் வந்து எல்லா தெய்வங்களுக்குமே இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப உகந்து சொல்லப்படுது. அடுத்து வர மார்கழி மாதமும் பெருமாளுக்கு உகந்து சொல்லப்படுது. மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்கார் பெருமாள். அதனால் இந்த சிவனையும் பெருமாளையும் சேர்ந்தே நீங்கள் வழிபடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சங்கர நாராயணர், சிவனும் பெருமாளும் சேர்ந்த அம்சம் வந்து சங்கர நாராயணர், அந்த வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ரெண்டு ரெண்டு இல்லை தனித்தனியாக சிவன் கோயில் போகலாம், பெருமாள் கோயில் போகலாம். சனிக்கிழமை சிவன் கோயில் போவாங்க, புதன்கிழமை பெருமாள் கோயில் போவாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்றம் இறக்கமாக இருக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒரு பாசிட்டிவான விஷயந்தான் உங்களுக்கு வரும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஒரு உதவி கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். நீங்கள் யோசிக்க யோசித்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிலாம் சொல்ல வேணாம். ஏன்னா அந்த வரக்கூடிய உதவி உங்களுடைய எதிர்காலத்துக்கு மிகவும் தேவையானதாக இருக்கும். எதிர்கால திட்டத்துக்கும் கண்டிப்பாக தேவையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த சிவன் கோயில், பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. இரண்டும் சேர்ந்த அந்த சங்கர நாராயண போய் வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த டிசம்பர் பலனை நீங்கள் நல்லபடியாக பயன்பெறணும்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய மகாவாரகி நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி ஒரு பரிபூர்ண கலைஞர் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.